Bigg Boss season 8 ஆரம்பிச்சு 24 மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா ஒரு எலிமினேஷன் நடந்திருக்கு. மகாராஜா படத்துல vijay sethupathi அவர்களுக்கு பொண்ணா நடிச்ச sachana அவர்களை பாத்தீங்கன்னா இப்ப எலிமினேட் பண்ணிருக்காங்க. அது ஃபேரா? அண்ட் sachana அவர்கள் திரும்பியும் bigg Boss season 8ல ரீ என்ட்ரி கொடுப்பாங்களா அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். So let's get started. Bigg Boss season 8ஓட second கண்டஸ்டன்டா பாத்தீங்கன்னா sachana அவர்கள் பாத்தீங்கன்னா வராங்க. அண்ட் வந்த உடனே பாத்தீங்கன்னா bigg Boss ஒரு ஆக்டிவிட்டி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தராங்க. ரெண்டு ரூம் பாத்தீங்கன்னா இந்த bigg Boss வீட்ல இருக்கு. அதுல எந்த ரூம் கேர்ள்ஸ்க்கு அண்ட் எந்த ரூம் பாய்ஸ்க்கு அப்படின்னு நீங்க கலந்து பேசிட்டு முடிவெடுத்துட்டு எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா sachana அவர்கள் சிங்கிள் சீட்டர் இருந்தா நல்லா இருக்கும், எல்லா கேர்ள்ஸுமே அதை தான் விரும்புவாங்க அப்படின்றத கருதி அண்ட் அவங்க பாத்தீங்கன்னா சிங்கிள் சீட்டர் கேர்ள்ஸுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதுக்கு பதிலாக பாத்தீங்கன்னா பாய்ஸை ஒரு வாரம் நாங்க நாமினேட் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு அஷூரன்ஸும் பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அண்ட் அடுத்து வந்த கண்டஸ்டன்ட் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னுக்கும் முரணா பாத்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி நடைபெறுது. அண்ட் அதுல பாத்தீங்கன்னா sachana அவர்கள் நான் தான் இந்த பெட்டை சூஸ் பண்ணதுல தவறு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்னையே நாமினேட் பண்ணி எலிமினேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்க எல்லாருமே நினைப்பீங்க தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லி, பட் கண்டிப்பா பாத்தீங்கன்னா அது இல்ல. sachana அவர்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா இது மாதிரி சொல்லி ஒரு சென்டிமெண்ட் ஓட்டை வாங்கலாம், நம்ம அந்த நாமினேஷன்ல இருந்து வெளியேறலாம் அப்படின்னு நினைச்சாங்க. பட் இதை இன்ஸ்டெட் ஃபேட்மனா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இல்ல ஜெஃப்ரியா இருக்கட்டும், நாலு பேருமே பாத்தீங்கன்னா sachana அவர்களை நாமினேட் பண்ண காரணத்தினால பாத்தீங்கன்னா sachana அவர்கள் இந்த bigg Boss season 8ல இருந்து பாத்தீங்கன்னா எலிமினேட் ஆனாங்க. sachana அவர்களை 24 மணி நேரத்துக்குள்ள எலிமினேட் பண்ணது தவறான விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தவறான விஷயம் தான். Because ஒரு பர்சனை 24 மணி நேரத்துக்குள்ள ஜட்ஜ் பண்ணி எலிமினேட் பண்ணது ஒரு மிகவும் தவறான விஷயம் தான். பட் கண்டிப்பா பாத்தீங்கன்னா அது அக்ரிமெண்ட்ல இருந்திருக்கும். அண்ட் ஆல்சோ sachana அவர்களை திரும்பியும் ரீஎன்ட்ரி ஆர் வைல்ட் கார்டில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ sachana அவர்களோட எலிமினேஷன் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அவங்க ரீஎன்ட்ரி கொடுப்பாங்களா இந்த bigg Boss season 8ல அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.